ஆத்ம வணக்கம். தியானத்துடைய பலன்கள், அடியேன் கண்ட அனுபவம். இப்போ இதுக்கு முன்னால் நம்ம வந்துட்டு பொதுவாக எல்லா மனிதருக்கும் உண்டான ஒரு நிலைப்பாடு, அதாவது மனம் கோவப்பட்டுட்டா, யாரோ ஒருத்தவங்க நம்மளை வந்து கோவப்படுத்திட்டா, உடனே அந்த கோப உணர்ச்சி மனம் வெளிப்படுத்தி ஒன்று அவங்கள நாம் திட்டுவோம், இல்லை சண்டை போடுவோம். ஆனால் ஒரு கட்டுப்பாடு இருக்காது. அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சோ இல்லை நம்ம நாட்கள் கழிச்சோ, அன்னைக்கே அப்படி கோவப்பட்டோம், அது சரியா, அது கொஞ்சம் நாம் விட்டு கொடுத்து போயிருக்கலாமே அப்படிங்கிற உணர்வு ரொம்ப நாள் கழிச்சு வரும். ஆனால் இப்போ ஒரு கோபம் அப்படிங்கிறது மனசில் உற்பத்தியான அந்த நிமிடமே அந்த மனம் தன்னைத்தானே ஒரு கேள்வி கேட்குது. இந்த கோவப்படுறதுனால என்ன பலன்? இப்போ இந்த விரோதத்தை நாம் தவிர்த்திடலாம், இந்த மன துன்பம் அதை தவிர்த்திடலாம், இந்த சண்டையை தவிர்த்திடலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் அந்த இடத்துலையே மனம் முடிவு பண்ணிடுது. அப்போ இது மனம் நமக்குள்ள கட்டுப்படுது, மன கட்டுப்பாட்டுக்குள்ள வருதுங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் அடியேன் அனுபவத்தில். ஆத்ம வணக்கம்.